நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பாருங்கள். யாருமே இல்லாத ஒரு underground ரூம், அதில் முழுக்க முழுக்க இருட்டு மட்டும்தான் இருக்கும். அந்த இருட்டு ரூமில் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, கிட்டத்தட்ட 24 வருஷங்கள் தனியாக மாட்டிக்கிட்டு ஒரு துளி வெளிச்சம் கூட இல்லாமல் அந்த இடத்துலேருந்து உயிரோட வந்த ஒரு பொண்ணை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பொண்ணு தானாக போய் மாட்டிக்கல, இந்த பொண்ணை அவங்களோட அப்பனே அதுக்குள்ளே வச்சு பூட்டியிருக்கான். அண்ட் அந்த பொண்ணுக்கு 7 குழந்தைகள் பிறந்து அதில் 3 குழந்தைகள் சூரிய ஒளி இல்லாமல் இருந்து போயிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்குறதுக்கும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்படின்றது நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த கதை ஸ்டார்ட் ஆகிறது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய Amstetten அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பகுதியில் 1984 அன்னைக்கு தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு குடும்பம் அப்படின்றது வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தில் 1966 பிறந்த ஒரு பொண்ணுமே இருக்கா. அண்ட் அந்த பொண்ணோட சேர்த்து ஆல்மோஸ்ட் 7 குழந்தைகள் அண்ட் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக 9 பேர் அந்த குடும்பத்தில் இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு 18 வயசு பெண் அப்படின்னா அது இந்த Elisabeth Fritzl அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பொண்ணு தான். ஸோ இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இவளுக்கும் இவளோட அப்பாவுக்கும் சுத்தமாக செட்டாக ஆகாது. ஸோ அதனாலேயே இவ ஆல்ரெடி இந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு பல தடவை ட்ரை பண்ணியிருக்கா. பட் என்னதான் ட்ரை பண்ணாலுமே போலீஸ் இவளுக்கு 18 வயசு ஆகலை அப்படின்றதால அவளை பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் வீட்டிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவளுக்கும் அவளோட அப்பாவுக்கும் சுத்தமாக செட் ஆகலை அப்படின்றதாலையும் ரொம்ப கொடுமைகளை அனுபவிக்கிறதாலையும் அந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகணும் அப்படின்றதுக்காக பல தடவை ட்ரை பண்ணியிருக்கா. ஸோ இப்படி அவள் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இவளோட பர்த்டே அப்படின்றது வருது. சரியா 18 வயசு அப்படின்றது தாண்டுது. ஸோ 18 வயசு தாண்டினதுக்கு அப்புறமா 1984 ஆகஸ்ட் 24 அன்னைக்கு இவளோட அப்பா, நான் பேஸ்மெண்ட்ல ஒரு வீடு கட்டுறேன், அந்த வீட்டுக்கு கதவு அப்படின்றது மாட்டிக்கிச்சு, அதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. ஓகே நம்ம அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே பேஸ்மெண்ட்டுக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கா. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த பேஸ்மெண்ட்லேயே வச்சு அந்த பொண்ணை அந்த ரூமுக்குள்ளே வச்சு லாக் பண்ணிடுறான். ஸோ அந்த ரூமை கம்ப்ளீட்டாக லாக் பண்ணிடுறான். அதுலேருந்து யாருமே வெளியே வர முடியாது. அண்ட் அது இருக்கிற இடமுமே யாருக்குமே தெரியாது. ஈவன் அந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு கூட அந்த இடத்துல இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னே தெரியாது. பேஸ்மெண்ட்டில் ஒரு ரூம் இருக்குது அப்படின்னு கூட தெரியாது. ரொம்ப ரகசியமாக இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத மாதிரி இந்த வீடு அப்படின்றத உருவாக்கி வச்சிருந்திருக்கான். ஸோ அந்த ஒரு ரூமுக்குள்ளே தான் இந்த Elisabeth Fritzl-ஐ வச்சு கம்ப்ளீட்டாக சீல் பண்ணிடுறான். ஸோ எப்படி போனதுக்கு அப்புறமா அவளோட அம்மா அவளோட சகோதரங்கள் எல்லாமே எங்கே போனா இவ எப்படி போனா அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி தேடிட்டு இருக்கும்போது அவங்களோட அப்பா என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவன் முன்னாடியே ஓடி போயிருக்கா, ஸோ இப்போ 18 வயசு ஆகிருச்சு, ஸோ அவள் கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு தான் ஓடி போயிருப்பா அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற அத்தனை பேர்கிட்டையுமே சொல்கிறான்.
அண்ட் அதையுமே அங்கே இருக்கிற அத்தனை பேருமே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பிரச்சனை அப்படின்றது இருக்கு. மேபி அவள் கொடுமை தாங்க முடியாமல் இந்த இடத்தை விட்டு ஓடி இருப்பாள் அப்படின்ற மாதிரி அந்த அயலில் இருக்கக்கூடிய நபர்கள் அண்ட் அவளோட அம்மாவே இதை நம்ப ஆரம்பிக்கிறார். ஸோ இப்படி சொன்னாலுமே நிறைய பேருக்கு எப்படி போனா எப்படி யாருக்கிட்டையுமே சொல்லாமல் போயிருப்பா அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது இருந்துச்சு. ஸோ அதையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இவளை மிரட்டி ஒரு லெட்டர் அப்படின்றத இவன் எழுதி வாங்குறான். அதாவது அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய தன்னோட பொண்ணை வச்சு ஒரு லெட்டர் அப்படின்றத எழுதி வாங்குறான். அந்த லெட்டரில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், என்னை யாருமே தேடாதீங்க, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவளோட கையெழுத்தோடைய அந்த லெட்டர் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த லெட்டர் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா உண்மையிலேயே இந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற அத்தனை பேருமே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா போலீஸுமே இந்த கேஸை கைவிட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு 18 வயசு ஆயிருச்சு, மேஜர் ஆயிருச்சு. ஸோ அது தனக்கு பிடிச்ச வாழ்க்கை கிட்ட போயிருச்சு. ஸோ இனி நாம் இதில் தலையிட முடியாது அப்படின்ற மாதிரி அந்த கேஸையுமே அந்த இடத்துல ட்ராப் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவளோட அப்பா ஒவ்வொரு நாளுமே பேஸ்மெண்ட்டுக்கு போய் இந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஸோ எதனால் அப்படின்னு தெரியாது, பட் இந்த பொண்ணை ரொம்ப கொடூரமாக தாக்க ஆரம்பிச்சிருக்கான். இந்த தாக்குதல் அப்படின்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரெகுலராக இந்த தாக்குதல் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இவளுக்கு இவள் அடித்தளத்தில் தான் இருக்காள் அப்படின்றத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. அதே நேரத்தில் அங்கே இருந்து சத்தம் போட்டால் கூட யாருக்குமே கேட்காத மாதிரி தான் இந்த வீடியை டிசைன் பண்ணியிருக்கான். ஸோ இப்படி ரெகுலராக தண்டனைகள் அப்படின்றது கொடுக்கப்படுது, ரொம்ப அதிகமான டார்ச்சர் அப்படின்றது பண்ணுறான், நிறைய சீண்டுதல்கள் அப்படின்றது பண்ணுறான். ஸோ இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு முதல் குழந்தை அப்படின்றது அந்த இடத்துல பிறக்குது. ஸோ அப்படி பிறந்த அந்த குழந்தை உடல் பலவீனமாக, எந்த விதமான சூரிய ஒளிகளுமே இல்லாமல், எந்த விதமான சத்தான உணவுகளுமே இல்லாததால் அந்த பேஸ்மெண்ட்லேயே இறக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் குழந்தையுமே இறந்து போகுது. அதுக்கப்புறமா ரெண்டாவது குழந்தை அப்படின்றது பிறக்குது, அதுக்குமே அந்த பேஸ்மெண்ட்ல இறக்க ஆரம்பிக்குது. ஏன்னா சூரிய ஒளி அப்படின்றது இல்லை, அந்த இடத்துல சத்தான எந்த உணவுகளுமே இல்லை. அந்த பொண்ணோட அப்பங்காரம் கொடுக்குற உணவை மட்டும்தான் அவங்களால அங்கே சாப்பிட முடியும். ஸோ இப்படியே போகும்போது இவளுக்கு 5 குழந்தைகள் அப்படின்றது தொடர்ந்து பிறக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த 5 குழந்தைகளில் 3 குழந்தைகளை இவனே இவனோட வீட்டு வாசலில் போட்டுட்டு அது கூட ஒரு லெட்டரையுமே போடுறான். அந்த லெட்டரில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் ஒரு மத குழுவில் இருக்கேன், ஸோ என்னோட இடத்துல இந்த குழந்தைங்களை வளர்க்க முடியாது, ஸோ உங்களால் முடிஞ்சால் இந்த குழந்தைங்களை வளர்த்துக்கோங்க அப்படின்ட்டு வேறு யாரோ எழுதின மாதிரி அந்த லெட்டர் அப்படின்றத எழுதி அந்த குழந்தைங்களோட அந்த வாசலில் போடுறான். ஸோ அப்படி போட்டு அவனே அந்த லெட்டர் எடுத்து படிக்கிறான், அவனே அந்த குழந்தைங்களை எடுத்து அவனோட குழந்தைங்களை வளர்க்க ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது டோட்டலாக அந்த பொண்ணுக்கு 7 குழந்தைகள் அப்படின்றது பிறக்க ஆரம்பிக்குது. வெயிட் வெயிட், இந்த 7 குழந்தைகளுமே எப்படி பிறந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 7 குழந்தைகளுக்குமே முக்கியமான காரணம் அந்த பொண்ணோட அப்பந்தான். அந்த அப்பன் தான் இந்த குழந்தைங்களுக்குமே அப்பனாக இருந்திருக்கான்.
ஸோ அந்தளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு கீழ்த்தனமான ஒரு காம வெறியன் தான் இந்த Josef அப்படின்றவன். ஸோ தொடர்ந்து இப்படி 7 குழந்தைகள் பிறந்ததால் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை ஒரு சில குழந்தைகள் பேஸ்மெண்ட்லேயே வளர ஆரம்பிக்குது. ஸோ ஒரு சில குழந்தைகள் இறந்து போயிடுச்சு. ஒரு சில குழந்தைகளை இவன் தன்னோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறான். அண்ட் ஒரு சில குழந்தைகள் அந்த பேஸ்மெண்ட்லேயே வளர்க்க ஆரம்பிக்குது. இப்படி வளர்ந்துட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் 3 குழந்தைகள் அந்த இடத்துல வளர ஆரம்பிக்குது. 3 குழந்தைகளை இவன் வளர்க்க ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படி ஒரு குழந்தை ஆல்ரெடியே இறந்து போயிருச்சு. ஸோ இந்த 3 குழந்தைகளுமே அவ கீழே வளர்த்துட்டு இருக்கும்போது சடனாக அதில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு அதிகமான வருத்தம் அப்படின்றது ஏற்படுது. அந்த நோயை அவங்களால க்யூர் பண்ணவே முடியல. அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா அந்த பொண்ணை இறந்துருவான் அப்படின்ற மாதிரி இவன் தன்னோட அப்பங்கிட்ட அதிகமாக கெஞ்ச ஆரம்பிக்கிறான். அதாவது இந்த பொண்ணு இறந்து போயிடுவா, எப்படியாச்சும் இவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க, நாங்களே வெளியே வரல, நீங்களே கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகமாக கெஞ்ச ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படி கெஞ்சினதுக்கு அப்புறமா இவனோட அப்பனுமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் கம்ப்ளீட்டாக ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறான். ஹாஸ்பிட்டலில் கொடுக்கும்போது கூட அங்கே ஒரு பொய் அப்படின்றத சொல்கிறான். இந்த பொண்ணு ஒரு மதகுரு இயக்கத்தை சேர்ந்தது. ஸோ அதனால் இந்த பொண்ணு அனாதையாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வித்தியாசமான பொய் அப்படின்றத சொல்கிறான். ஸோ எப்படி சொன்னதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த பொண்ணையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக காப்பாற்றிடுறாங்க. பட் அந்த பொண்ணை பார்க்கும்போது இதுவரைக்கும் சூரிய ஒளி படாத ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்போவே அங்கே இருக்கிற டாக்டர்ஸுக்கும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த பொண்ணு மேலே ஒரு டவுட் அப்படின்றது வருது. கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு 10 வயசுக்கு மேலே ஆகுது. அந்த பொண்ணு எப்படி சூரிய ஒளியே படாத ஒரு உருவத்தில் இருக்கும் அப்படின்ற ஒரு டவுட்டோடையே அந்த பொண்ணோட அப்பங்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்டயே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படி விசாரிக்கும் போது உண்மையிலேயே இது ஒரு மதகுரு இயக்கத்தை சேர்ந்தது தான். ஸோ அவங்க இந்த பொண்ணை ரொம்ப செக்யூராக பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இப்போது அது அனாதையாக மாறிடுச்சு, அதனால தான் நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவன் பொய்யை அடுக்கிக்கிட்டே போயிருக்கு. பட் என்னதான் இவன் பொய் சொன்னாலுமே இதை நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. அப்படி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் இவனோட உண்மைகள் அத்தனையுமே வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த உண்மைகள் எல்லாமே வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவனை உடனடியாக ஜெயிலில் போடுறாங்க. அதாவது 1 வருஷம் 2 வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட ஆயுள் முழுக்க நீ ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி உடனடியாக எந்த கேள்விகளுமே இல்லாமல் ஜெயிலில் போடப்படுது. அண்ட் அந்த பேஸ்மெண்ட்ல வளர்ந்த அந்த அத்தனை பேருக்குமே மறு பெயர்கள் அப்படின்றது கொடுக்கப்பட்டு மறு அடையாளங்கள் கொடுக்கப்பட்டு இப்போ அவங்க வேறொரு ஊரில் வேறொரு அடையாளத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவனை தூக்கி ஜெயிலில் போட்டதுக்கு அப்புறமா கூட இவனோட பேருமே இவனோட அடையாளங்களுமே மறைக்கப்படுது. அதுக்கான காரணம் ஜெயிலில் இருக்கிறவங்களே இவனோட கொடூரத்தை அறிஞ்சு இவனை கொலை பண்ணிடுவாங்க அப்படின்றதால அவனோட அடையாளத்தையே மறைச்சி அவனை ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான அப்பனை இதுவரைக்கும் நான் எந்த இடத்துலையுமே கேள்விப்படலை. ஸோ இந்த மாதிரி ஒரு அப்பனை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.